சந்திரனுக்கு ஆறில் போய் குரு இருந்ததுன்னா எல்லாமே ஒரு சிக்கலும் ஒரு எசகு பிசகா ஓடின்னு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாறும். இப்போ எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டப்படுத்தித்தோ அதில் எல்லாத்துல சிக்கல்கள்ல இருந்தெல்லாம் தீர்வு கிடைச்சாலே நமக்கு நிம்மதி வந்துருமே. அப்போ அது நடக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம்டாக எடுத்துக்கலாம்.
ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது கல்யாணம் நடக்கும். ஆஹா, கல்யாணம் ரொம்ப நாள் கழிச்சு நடந்தாலும் குருவே ஏழுல வந்து கோலாகலமாக கல்யாணம் நடக்கும். குரு பகவான் அடுத்து ஏழு உடம்பை பார்த்துட்டார். உடம்ப குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்?
குரு ராசியை பார்க்கும் பொழுது நீங்க என்ன பரிகாரம் பண்றீங்களோ, என்ன வழிபாடுகள் பண்றீங்களோ அது பல மடங்கு உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கறதுலயும் மாற்றம் கிடையாது. அபாயிஷன் பண்ணா பிரம்மகத்தி தோஷம் வரும், குழந்தைகளை கொடுமைப்படுத்தினா பிரம்மகத்தி தோஷம் வரும் அப்படிங்கறதுல ஒரு சில விதிகள் உண்டு. அப்போ இந்த குரு சனியை பார்க்கும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு. தனுர் ராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு இருளிலிருந்து ஒளியை நோக்கி செல்லக்கூடிய காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசி லக்னாதிபதியாக இருந்து கொண்டு அவர் வந்து ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார். ஆறில் போய் குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய சொல்லாலும் செயலாலும் நம்ம வந்து நம்மளுடைய சொந்தமே நம்மளை விரோதிச்சுக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து வேலை செய்கிற இடத்துல எனக்கு மரியாதை இல்லை, நான் இனி இங்கே வேலையில் இருக்க மாட்டேன்னு பேப்பர் போட்டு கிளம்பியிருப்பீங்க. அடுத்தது கூட பிறந்தவங்களோட சொத்து பாகம் பிரிக்கிறதுல நிறைய பிரச்சனையாகி உறவுகளுக்குள்ள சிக்கல்களை கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் ஒரு சொத்து வாங்குறதுக்காக கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலுக்காக கடன் வாங்கி அதில் ரொம்ப பெரிய அளவில் மாட்டின் முழிச்சு அதனால் நிறைய பேர் இந்த மாதிரி கேஸ் லீகலான விஷயங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் நடந்திருக்கும். ஸோ அப்போ இது எல்லாத்துலேருந்துமே உங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. இந்த ஒரு வருட காலமும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து உடம்பளவிலையும் மனசு அளவிலையும் ரொம்ப ரொம்ப பாதிச்சதோ அது எல்லாத்துல இருந்துமே நீங்கள் வந்து விடிவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஏன் உடம்பு மனசுன்னு சொல்கிறேன் என்னென்னா, உங்களுடைய ராசி லக்னமாக இருந்தாலும் அது ரெண்டுத்தையுமே ஆளக்கூடியவர் குரு பகவான் இல்லையா? அப்போ அந்த ஆறாம் இடம்னு சொல்லி அங்கே போய் மறையும் போது எல்லாத்துலேயும் சிக்கல்.
சந்திரனுக்கு ஆறில் போய் குரு இருந்ததுன்னா எல்லாமே ஒரு சிக்கலும் ஒரு எசகு பிசகா ஓடின்னு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாறும். அப்போது குரு வந்து ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அவருடைய நேர் பார்வை, ஏழாம் பார்வை உங்கள் ராசி லக்னத்திற்கே விழும். அடுத்தது அவருடைய ஐந்தாம் பார்வை பதினொன்றாம் இடத்திற்கு வரும். பதினொன்றுங்கிறது உங்களுடைய திருப்திஸ்தானம், உங்கள் லாபஸ்தானம், உங்கள் நல்ல மன நிறைவோடு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதை சொல்லக்கூடியது தான் பதினொன்றுங்கிறது. உங்களுடைய மூத்த சகோதரத்தையும் அது குறிக்கும். அப்போது அந்த பதினொன்றாம் இடத்திற்கும் குருவுடைய பார்வைப்படுறது அப்படிங்கிறது, குரு பார்வைப்படுற இடங்கள் எல்லாம் வளரும், நல்லா இருக்கும். அப்போ நல்ல மன நிறைவோடு இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ எந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டப்படுத்தித்தோ அதில் எல்லாத்துல சிக்கல்கள்ல இருந்தெல்லாம் தீர்வு கிடைச்சாலே நமக்கு நிம்மதி வந்துருமே. அப்போ அது நடக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம்டாக எடுத்துக்கலாம். அதே போல் குருவுடைய பார்வை வந்து பதினொன்று உங்களுடைய லக்னத்தை பார்க்குற மாதிரி ஒரு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். தன்னோட ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறார். சரி, மூன்றாம் இடம்ங்கிறது என்ன? நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஒரு முனைப்போட செஞ்சு முயற்சி பண்ணுறதுக்கு அந்த என்னெல்லாம் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்களோ அது எல்லாமே மூன்றாம் பாவகம். அப்போது என்ன சொல்கிறது, முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி இதை செய்யணும் அப்படின்னு நீங்கள் முனைப்போடு இருந்தீங்கன்னா உங்களால் நல்லபடியாக அதை செய்ய முடியும். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரமும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரும். உங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த உறவு நிலை அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகும், நல்ல மேம்படும். இதனால் வகையிலும் எங்களுக்கு வந்து அங்காளி பங்காளின்னு இந்த சொந்தத்தோட சண்டையாக இருந்ததுங்க, பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னா இப்போதெல்லாம் நல்லாகும். உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் பேசுறது இத்தனை நாளாக வந்து ஒரு சரியான இதில் அவங்க புரிஞ்சுட்டு இருக்க மாட்டாங்க, அதனால சிக்கல்கள் இருந்திருக்கும் உங்களுடைய கம்யூனிகேஷன்னால. இப்போ அது எல்லாமே தீரும். ஏன்னா மூன்றாம் இடமான அந்த கம்யூனிகேஷன், தொலை தொடர்பு, தொடர்பு, தகவல் தொடர்புன்னு சொல்கிற இந்த விஷயங்கள்ல அதில் வந்து குரு பார்வை படும்போது அது வலுப்பெறும். இப்போ நீங்கள் யாருக்கிட்டையாவது வந்து ஒரு உதவி கேட்டு நீங்கள் இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறீங்கன்னா அது நிறைவேறும் உடனடியாக. நீங்கள் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு உங்களோடது ப்ராசஸ் ஆகி அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அது சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் நீங்கள் இப்போ அழகாக எடுத்து பண்ணிக்கக்கூடிய காலகட்டம். நாலுல போய் சனி உட்கார்ந்துன்னு இருக்கார். அவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா ஒரு சொத்து சம்பந்தமான விஷயத்தை நோக்கி உங்கள் மனசை திருப்புவார். அப்போது உங்களுக்கு வந்து ஏதாவது வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும்னா இப்போ அடுத்த ஒரு ஆறு மாதத்து காலத்தில் நீங்கள் அதை ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களால் வந்து ஒரு நல்ல ஸ்திர சொத்து வாங்க முடியும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் இப்போவே தொடங்க ஆரம்பிப்பீங்க. எப்பயுமே ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல உட்காந்து பலன் கொடுக்க போகிறது அப்படின்னா அதற்கு ஆயத்தம் பண்ணி வைக்கும். நம்ம மனசு அளவில் நம்மளை வந்து இதுக்கு தயார்படுத்தி அந்த மாற்றங்களை நம்ம எண்ணங்களில் புகுத்தும். கிரகங்களுடைய வேலையே அதுதான். நம்மளுடைய சந்திரனை, அதான் நம்ம எப்பயுமே சொல்கிறோம் இல்லையா, கோல்சாரம்ங்கிறது வந்து ச சந்திரனையும் தொட்டு நம்ம அந்த மற்ற கிரகங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான்.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டாக இருக்குது அந்த தனுராசி தனு லக்னக்காரர்களுக்கு. அப்போ நீங்கள் கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். அடுத்து குரு பகவான் வந்து இப்போ ஏழுல இருந்து அவர் எட்டு, அடுத்ததுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு போனால் கூட அடுத்த வருடம் அவருடைய பார்வை மூலமாக நல்லது பண்ணுவார். கவலைப்பட வேண்டாம். அதிசாரத்தில் அவர் எட்டாம் இடத்துக்கு வரார். எப்போன்னு கேட்டால் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் அவர் அதிசாரமாக வந்து கடகராசிக்குள்ளே இருக்க போகிறார். கடகம்ங்கிறது உங்களுடைய ராசி லக்னத்திற்கு எட்டாம் இடம். ஐயோ லக்னாதிபதியே போய் எட்டில் உட்காந்துட்டாரே, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன பண்ணுவார்னா உங்களை நிறைய அலைச்சலை கொடுத்ததன் மூலமாக ஆதாயத்தை கொடுப்பார். இப்போ இது நாள் வரையும் லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தாரா, திருப்தியாக உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து வேலை செஞ்சோம், இல்லாட்டி ஒரு சின்ன சின்ன ட்ராவல் மூலமாக நான் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே நீ கடல் கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ, இல்லாட்டி இருக்கிற அதாவது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளோ உங்களுக்கு வரும். அப்படிப்பட்ட மாற்றங்கள் வந்தது அப்படின்னா அந்த வருட கடைசியில் அதை கட்டாயமாக எடுத்துக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த அதிசாரத்தில் இருக்கக்கூடிய கடகத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடத்தை பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் சொத்து வாங்குவீங்க, பெரிய விரயம் பண்ணுவீங்க. ஆனால் எதிர்பாராமல் அந்த சொத்து உங்களுக்கு அமையும். அப்போ அதற்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு சொத்தை விற்று ஒரு சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குது, அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வாங்குறதா இருக்கோம் அப்படின்னா அதை விற்று அது வந்து ஒரு வருமானமாக உங்களுக்கு வரும். ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த வருமானையும் கொடுத்துருவார் உங்களுக்கு. கொடுத்துட்டு அதை வந்து ஒரு செலவையும் பண்ண வைப்பார். அப்போது ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறேன், பூர்வீக சொத்தை டிஸ்போஸ் பண்ணி வேறு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி ஆல்ரெடி வச்சிருக்கிறத டிஸ்போஸ் பண்ணி இப்போ ஒன்று புதுசு வாங்குறேன், இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போவீங்க. அதனால இந்த மெட்டீரியல் திங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய காலம். சரி, வேறு மனசளவில் நான் எப்படி இருப்பேன், நான் எப்படி இருப்பேன் தனி மனுஷனா என்னோடது எப்படி இருக்கும்னு பார்த்தா, குரு வந்து சம சப்தமமாக உங்களுடைய ராசியவே லக்னத்தையே பார்க்கும்போது மன தெளிவு, சிந்தனையில் வந்து தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் சொன்ன வார்த்தையை வந்து கரெக்டான விஷயத்தையே நீங்கள் சொல்கிற விதம் வந்து மாறிப்போய் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது எல்லாமே இல்லை இல்லை அவங்க சரியாக தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலைமையாக அது மாறும். இப்போ வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் ஸ்தானத்திலேயோ வீட்டிலேயோ உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடும். சொந்த பந்தங்கள் மத்தியில் நீங்கள் வந்து நிச்சயமாக தனித்து தெரிவீர்கள். உங்களுக்குன்னு வந்து ஒரு கௌரவமும் உங்களுக்கு ஒரு அடையாளமும் கிடைக்கும். அது மூலமாக உங்கள் மனசு வந்து கொஞ்சம் நிம்மதியாகும். ஓகே, சொந்த பந்தம் அதாவது வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டு போகிறதெல்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகும். அப்போது அதன் மூலமாக உங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தனுராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே போகும், சொத்து சேர்க்கை ஏற்படும், வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், மதிப்பு மரியாதை பெருகும், வருமானம்ங்கிறது நன்னா இருக்குது. அதனால் இது எல்லாமே நல்ல வித விதமாகத்தான் இருக்குது. ஆனால் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து கொஞ்சம் சுகஸ்தானத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறது அர்த்தாசிரம சனியாக அப்படிங்கும்போது அவர் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸை கொடுப்பார். அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலம். அம்மாவுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டியில் போயிட்டு வரும்போது அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் நிறைய பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி வேறு எந்த தொந்தரவும் இருக்காது.
தனுர் ராசி தனுர் லக்னக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான பீரியட் இது. அதனால இதை நல்லபடியாக உபயோகப்படுத்தி கொண்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற தயாராகுங்கள். நன்றி.
தனுசு ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டிலே குரு, ஏழிலே குரு வரும் பொழுது டும் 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 கல்யாணம். சார், உலகத்தில் இந்த கல்யாணம் ஆகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அது ஒரு அற்புதமான நினைவுகள். எனக்கெல்லாம் அது நடக்காமே போயிடுச்சு சார். சீரியஸாக இந்த கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மூணு நாள் அஞ்சு நாள்லாம் கொண்டாடுவாங்க. யாரு யாரோடி ஒன்று அப்படியே இந்த அந்த பொண்ணுங்கள்லாம் அப்படி அது என்ன சொல்கிறது, அந்த கிண்டல் பண்ணிவிட்டு சீரெல்லாம் வச்சு அதெல்லாம் நலுங்கெல்லாம் வச்சு சில பேருக்கு தான் அந்த கொடுப்பேன். என்னோட திருமணம்லாம் running, racing, love marriage. So அப்போ ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது கல்யாணம் நடக்கும். ஆஹா கல்யாணம் ரொம்ப நாள் கழித்து நடந்தாலும் குருவே ஏழில் வந்து கோலாகலமாக கல்யாணம் நடக்கும். சில பேர் பார்த்துறீங்களா, எதுக்கு செலவு பண்ணுறேனே தெரியாமல் ஒரு அஞ்சு ஒரு ஒரு மூடு வந்து நமக்கு கல்யாணம்ட்டு ஒரு அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணிடுவாங்க. பெரிய பெரிய கல்யாண மண்டபம்லாம் எடுத்து சார் இருபது லட்சம் மண்டபம் வாடகை கொடுத்து போகிற கல்யாணம்லாம் பார்த்துருக்கேன். எதுக்குடா இவ்வளோ பெருமைக்கு பண்ணுறீங்க? அதுக்கு ஒரு லேண்டு வாங்கி கொடுத்தா அவங்க என்ன போய் பொழைச்சிக்குவான்ல. கல்யாணத்தை அவ்வளோ சிறப்பாக பண்ணுறது. ஏழாம் வீட்டில் குரு பகவான் வரும் பொழுது பிரம்மாண்டத்தா பிரம்மாண்டமான ஒரு திருமணம் நடக்கும். ஸோ ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை. இங்கே தான் நிறைய இருக்கே, நிறைய பேர் மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இவங்கெல்லாம் சொல்லி வச்சிடுறது, இவங்கெல்லாம் வந்து இப்படி கல்யாணம் ஆகக்கூடாது. அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நம்பாதீங்க. இந்த ராசிக்காரங்க இந்த நட்சத்திரக்காரங்களை கல்யாணம் பண்ணால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எதையும் பார்க்காம கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பீங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மை. ஏழாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குரு கல்யாணம் பண்ண போகிறார், ஃபாரினுக்கு கூட்டு போக போகிறார். ஃபாரின் போக போகிறீங்க, புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க. இது வரைக்கும் நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணேன், இனிமேல் நான் புது பிஸ்னஸாக நான் பண்ண போகிறேன். நான் ஒரு இட்லி கடை வச்சுருந்தேன், அதை டெவலப் பண்ணி முன்னாடி டீ கடையும் சேர்த்து போட போகிறேன். சார் தயவுசெய்து வெக்கப்படாதீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நம்ம வச்சுருக்கிறது ஒரு இட்லி கடை, அதை போய் அதை போய் என்ன சொல்கிறது, சரி என்ன வெக்கம், என்ன வெக்கம்? உழைக்கிறவங்களுக்கு என்ன வெக்கம்? நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, உழைச்சி தானே சாப்பிட்றீங்க. எந்த தொழில் செய்தாலும் வெக்கப்படாதீர்கள். ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வந்து புதிய தொழில்களை உண்டாக்குவார். வேலை செஞ்சுட்டே இருக்கிறவன் தான் சார் உலகத்தில் கெத்து. மாஸ் யார் சொல்லுங்கள்? பெரிய தொழிலதிபர், பெரிய பணம் சம்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான் பாருங்க. எப்போ பாரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறவன் தன்னை பற்றி தானே பெருமையாக நினைப்பான். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்கிறார்? உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். லாபம் கொட்ட போகுது. இவனால் இதனால கடையில் உட்காந்துருப்பேன் சார், சும்மா உட்காந்து ஈ ஓடிட்டு இருந்தேன். பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், ஒரே பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும்னு ஒரே கூட்டம். நிறைய பிஸியாக இருங்க. பிஸியாக இருக்கிறத நினச்சி நிறைய பேர் இப்போ எங்கள் இங்கே ஸ்ரீமடம் வர்றவங்களாம் பார்ப்பாங்க, காலையில் அங்கேயே பார் ஏழு மணிக்கு ஆரம்பித்தான் கண்டினியூஸாக பேசிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. உடம்பு எப்போ தேவையோ அது ரெஸ்ட்டு அதே எடுத்துக்கும். சரியா? அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க, நிறையா சம்பாதிக்க போகிறீங்க. குரு பகவான் அடுத்து ஏழு உடம்பை பார்த்துட்டார். உடம்பை குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? உடலே க்ஷேத்திரம், உயிரே ஆன்மாம்பாங்க. உடம்பு வந்து என்ன ஆகுது? வலுப்படுகிறது. உடலில் இருக்க கெட்ட விஷயங்கள்லாம் போகுது. மூன்றாம் இடத்தை குரு ராகு இருக்கிறார். ராகுவை குரு பார்க்கும் முயற்சிகளில் வெற்றி உண்டாகிறது. தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க. கல்யாணம் ஒரு திருமணமோ மறுமணமோ அது எதுவோ உங்களுக்கு மனம் நிறைய இனிமே உங்களுக்கான ஜோடி கிடைக்க போகிறது. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
தனுசு ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி, உங்க ராசி அதிபதியே குரு பகவான் தான். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே மாறக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அவரே நான்காம் அதிபதியும் ஆகிறார். இப்ப இருக்கக்கூடிய வீடு எதுன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். இது மிகப்பெரிய ஒரு யோக காலகட்டங்கள். ஒவ்வொரு பார்வைக்கும் குருவுக்கு வந்து மூணு பார்வைங்க. அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லுவோம். இதுல அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் மிகப்பெரிய யோகம். இந்த ஏழாம் பார்வை மட்டும் என்ன பண்ணுன்னு பாத்துட்டீங்கன்னா நேரடி பார்வை கொஞ்சம் ஸ்ட்ரகிள், அதற்கப்புறம் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத அமைப்பு. அப்போ இந்த ஏழாம் பார்வையாக குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, தொழில் பண்றதுல ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பது, எங்க போனாலும் பண வரவு, எங்க போனாலும் ஒரு மதிப்பு, உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேசாம இருக்கிறது, ஒரு நல்ல தெய்வீக அனுகிரகம் கிடைப்பது, தெய்வத்தினுடைய சக்திகள் கிடைப்பது. அதே போல பாருங்க, குரு ராசியை பார்க்கும் பொழுது கெட்ட நபர்களுடைய சவகாசத்தை விலக்கி விடுவது, அதே போல நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளுடைய தொடர்புகள், இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே உங்களுக்கு நான்காம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா? அப்ப நான்காம் அதிபதியாகி ஏழாம் வீட்டுக்கும் லக்னாதிபதி, அதாவது ரத்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். அப்ப ஒண்ணு மற்றும் நான்காம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள், திருமணம் கைகூடி வருவது, எதிர்பார்த்த வரன் கை வந்து சேர்வது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள். ரெண்டாவது, குரு ராசியை பார்க்கும் பொழுது நீங்க என்ன பரிகாரம் பண்றீங்களோ, என்ன வழிபாடுகள் பண்றீங்களோ அது பல மடங்கு உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கறதுலயும் மாற்றம் கிடையாது. இது வந்து குரு ஏழில் இருந்தால் இந்த ராசி, இந்த அதிபதி இந்த ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு பலன். இப்போ அடுத்தது நான் சொல்ற மாதிரி இந்த ராசி சக்கரத்தை பாருங்க. ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறது பாருங்க. அந்த கிரகம் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை குரு கொடுப்பார். அங்க இருக்கக்கூடிய இருளை விலக்கி ஒளியை ஏற்படுத்தி கொடுப்பார். முதல்ல ஒண்ணு மற்றும் நாலாம் அதிபதி குரு. அப்ப குருவையே குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஜாதகத்துல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல குரு இருந்து விட்டால் நகை சேரும்.
சொத்து சேரும், பண வரவு ஏற்படும். குரு குருவை பார்க்கும் பொழுது குழந்தை கண்டிப்பா பிறக்குங்க. அதே போல பெரும் பணம் வந்து சேரும். மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றம் இல்லை. ஒரு ஊர் தலைவர், ஆஹ் அந்த நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய லெவல்ல வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அவரே நாலாம் அதிபதியும் ஆகிறதுனால என்ன பண்ணுவார் உங்களுக்கு? நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்களை ரொம்ப வருஷமா வீடு வாங்க முடியல, ரொம்ப வருஷமா வண்டி வாகனங்கள் வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, கையில காசு இருக்கு ஆனா பணம் இருந்தாலும் கூட அது அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களை அது எல்லாமே பணமும் கை வந்து சேரும், அதே போல சொத்துக்களும் கை வந்து சேரும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்கும். ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா பணம் கையில இருக்கும், ஆனா இடம் அமையாது, சொத்து அமையாது. அதே போல பாத்தீங்கன்னா நல்ல இடம் சொத்துக்கள் வரும், ஆனா பணம் கையில இருக்காது. ஆனா இப்போ இந்த குரு குருவை பார்த்தால் இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். ரெண்டுமே உங்க கை வந்து சேர்ந்து உங்களுக்கு ஒரு சொத்து பிராப்தம், அசட் ஏதாவது ஒண்ணு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது அமைப்புங்க. அடுத்தது பாருங்க சனி பகவான். இந்த சனி யாரு? உங்க ஜாதகத்துக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி. இந்த இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி பகவான் குரு பார்த்தால், குரு சனியை பார்த்தா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரம்மகத்தி தோஷம், பிராமணரை வென்ற கொன்ற தோஷம், அல்லது பிராமணரை சபித்த தோஷம், அபாயிஷன் பண்ணா பிரம்மகத்தி தோஷம் வரும், குழந்தைகளை கொடுமைப்படுத்தினா பிரம்மகத்தி தோஷம் வரும் அப்படிங்கிறதுல ஒரு சில விதிகள் உண்டு. அப்போ இந்த குரு சனியை பார்க்கும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும். இது சார்ந்து உங்க ஜாதகத்துல பிரம்மகத்தி தோஷம் இருக்கா, அப்ப இந்த காலகட்டங்களை பரிகாரம் பண்ணி பாருங்களேன், அந்த பிரம்மகத்தி தோஷம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். அப்ப அவர் யார் உங்களுக்கு? இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி. அப்போ உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு, பொருளாதார வளர்ச்சி, செய்கின்ற தொழில் நல்ல லாபங்கள், பண வரவு, குடும்ப ஒற்றுமை, காரிய மூன்றாம் இடங்கிறது காரிய ஜெயம்னு சொல்றோம். அப்ப காரிய ஜெயம் உண்டாகுவது, சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய். இந்த செவ்வாயை குரு பார்த்தால், குரு பொதுவாக செவ்வாயை பார்க்கும்போது குரு மங்கள யோகமா வேலை செய்யும். குரு மங்கள யோகம் வீடு மனை சொத்துக்களை வாங்க வைக்கும், அதே போல பெயர் புகழோட வாழ வைக்கும், நல்ல ஒரு சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய ஒரு மைண்டை ஏற்படுத்தி கொடுக்கும், அதிகாரத்தன்மை, இது எல்லாமே இந்த குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது இருக்கும். ஒரு போஸ்டிங்ல இருந்து மேல் போஸ்டிங் போறது, அப்ப இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ஜாதகத்துல இது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இயங்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப பொதுவா இது ஒரு செவ்வாய் குரு பார்க்கும்போது ஒரு பொது பலனா நம்ம சொன்னாலும் கூட ராசிக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறார். இது லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாயை குரு பார்த்தால் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கனாலும் கூட குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடங்கிறது குல தெய்வம்னு சொல்றோம். அப்ப குல தெய்வத்தை கண்டுபிடிக்கிறது, குல தெய்வ கோயிலுக்கு ரொம்ப வருஷமா போகாம இருக்கிறீங்க, நேர்த்திக்கடன் பண்ணி பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டங்களை போய் பண்ணும் பொழுது நிச்சயமாக அது நிவர்த்தி ஆகும். குல தெய்வ வழிபாடு பல வகையான நன்மைகளை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவரே பனிரெண்டாம் அதிபதி ஆகிறாரே செவ்வாய். அப்ப தீர்த்த யாத்திரை, நிம்மதியான உறக்கம், பயணத்தின் மூலமாக பணவரவு ஏற்படுத்தி கொடுக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய அந்யூன்யத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப கணவன் மனைவி அந்யூன்யமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு? ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அப்போ இந்த சுக்கிரனை குரு பார்த்தால், பொதுவா சுக்கிரனை குரு பார்த்தா கோடீஸ்வர யோகம், பணப்புழக்கம் உண்டு, லக்ஸரியா வாழ்வாங்க, நீட்டா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, லட்சுமி கடாட்சமா இருப்பாங்க அப்படிங்கறது அந்த குரு சுக்கிரனை பார்க்கக்கூடிய பலன். அப்போ இப்போ கோச்சாரப்படி குரு சுக்கிரனை பார்த்தால் நிச்சயமா உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப இந்த ஒரு வருடமாவது இந்த லட்சுமி கடாட்சம் ஏற்படுறது, தெய்வ அனுகிரகம் கிடைப்பது, அதே போல பாத்தீங்கன்னா பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கறது, திடீர் வருமானத்தை கொடுக்கறது. அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னா கடனை விளக்குறது, நோயை விளக்குறது, நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள் கிடைப்பது, அரசு வருமானத்துக்கு அரசு வருமானம் வருவது, அரசு எக்ஸாம் எழுதுவது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவது எழுதுவது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால நல்ல லாபங்கள் கிடைப்பது, உயர் பதவிகள் கிடைப்பது, டிரான்ஸ்பர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், ப்ரமோஷன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தீராத நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கனாலே உங்களுக்கு அதீத ஃபர்ஸ்ட் லாபம் மூத்த சகோதரன், இது இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார். அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு புதன். இந்த புதன் யாரு? ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. அப்போ இந்த புதனை குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு, விபரீதமாக ராஜயோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் கைகூடி வரும். ஏழாம் இடங்கிறது திருமணம் தானே முதல்ல. அப்ப திருமணம் கைகூடி வரும், எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ஏழாம் இடங்கிறது திருமணம் மட்டும் இல்லாம பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும், பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. புதன் பார்ட்னர் போடுறதுக்கும் புதன் தான் வருவார், சொந்த தொழில் பண்றதுக்கும் புதன் தான் வருவார். அது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறார் அப்படிங்கறத பொறுத்து தான் பார்ட்னர் போடலாமா அல்லது சொந்த தொழில் பண்ணலாங்கிறது அமைப்பு. இப்போ இந்த ரெண்டு அதிபதி, இந்த ரெண்டு வீட்டுக்கும் ஒரே அதிபதி தான் புதன். அப்ப அவரை குரு பார்த்தால் நிச்சயமாக பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் இயங்கும், தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் முடங்கி போனாலும் கூட மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு சக்தி நிச்சயமாக கிடைக்கும். அப்ப புதனை குரு குரு சம்பந்தப்படும் பொழுது குருவையும் குரு பார்த்தாலும் புதனையும் குரு பார்த்து விட்டாலும் பண வரவு, தொழில் வளர்ச்சி, ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, இருக்கின்ற இடத்துல விரிவுபடுத்துறது, புதிய நபர்களை சந்திப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் ரீதியாக. பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒருத்தருடைய கர்மா என்ன அப்படிங்கிறது நம்ம பத்தாம் இடத்தை அதிபதியும் பத்தாம் இடத்தையும் வச்சுதான் நம்ம நிர்ணயம் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு யார் அதை பண்றாருன்னா புதன் தான். அப்ப அந்த புதன் இருக்கின்ற இடத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பார்த்து விட்டால், குருவினுடைய தொடர்பு ஏற்படுத்தி விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு முற்பிறவியினுடைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியனை குரு பார்த்தால் நிச்சயமாக குரு தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள்ல குரு சூரியன் தொடர்பு அப்படிங்கிறது சிவராஜ யோகம்னு சொல்றோம். இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா எதற்கு வேலை செய்யும் அப்படின்னா கோவில் கட்டுறது, கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது. அதே போல சிவராஜ யோகம்னா சிவன் கோவில் கட்டுவது, லிங்கத்துக்கு வந்து பிரதிஷ்டைக்கு உதவு உதவி செய்வது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவெல்லாமே எங்களுக்கு செய்யறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா கடைசிக்கு சிவன் கோயில் அன்னதானம் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பையாவது கடைசிக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த சூரியனை குரு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இது பொது பலன். இந்த வருஷம் கண்டிப்பா இது நடக்கும். அப்போ சூரியன் யாரு? உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி. இயற்கையாகவே ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு ஏற்பட்டாதான் கோவில் கட்டுமான பணி, அதே போல பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் அமைப்பு, இதெல்லாமே ஒன்பது வேணும், ஒன்பது குருவும் வேணும். அப்ப இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு நிவர்த்தி ஏற்பட்டு உங்களுக்கு அது உங்களுக்கு உண்டான ஒரு ரொம்ப நாள் வருஷமா பங்காளி உறவுல பிரச்சனைங்க, பூர்வீக சொத்து பிரிக்க முடியாம இருக்குதுங்க, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதுங்க, பக்கத்து பக்கத்து சொத்துக்காரன் பிரச்சனை பண்றா, இடவழி பிரச்சனை, இதெல்லாம் என்ன சொன்னீங்கனாலும் குரு சூரியனை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்தை மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பலன் உங்களுக்கு தான் சாதகமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி. அப்போ உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல இந்த கிரகங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நடந்தே தீரும். தசாபுத்தி மட்டும் கொஞ்சம் எப்படி இருக்கு அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. நன்றாக இருந்து விட்டால் நான் சொல்வதை விட இருநூறு சதவீதத்திற்கு மேலேயே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.